கல்வியின் அடிப்படை நோக்கம் பணம் சம்பாதிப்பதே. தோழி பேசினார்கள், என்னென்னவோ பேசினார்கள், பழைய கூற்றையெல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் உண்மையில் கல்வியின் அடிப்படை நோக்கம் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், பனிரெண்டாம் வகுப்பு முடித்து தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கும் பொழுது நான் சேவை செய்ய போகிறேன் என்று சொன்ன எந்த மாணவனையும் சேவை செய்ததாக நான் பார்த்ததே இல்லை. பணத்திற்காக மட்டும்தான் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சொல்ல வேண்டுமானால் கல்வி கற்பதற்கே பணம் கட்ட வேண்டியதாக இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் நுழைவுத் தேர்வு, அவற்றிற்கே முதலில் நமக்கு தேவையாக இருப்பது பணமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. மேலும் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நானே ஒரு உதாரணம் தான். நான் கல்வி கற்றிருக்கின்றேன். என்னை இன்று இந்த கல்வி உயர்த்தி இருக்கின்றது என்றே நான் சொல்வேன். அதையும் தாண்டி இந்த கல்வி எனக்கு வேறு ஒன்றையும் செய்திருக்கின்றது. நான் இணையதளத்தின் வாயிலாக மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஒரு வேலையை செய்து வருகின்றேன் பகுதி நேரமாக. அதை எதற்காக செய்கின்றேன் என்று கேட்டால் பணத்திற்காக. அதையும் தாண்டி ஒரு மனமகிழ்ச்சி இருக்கிறது பாடம் சொல்லிக் கொடுப்பதில். ஏனால் கல்வி என்பது ஏனென்றால் கல்வி என்பது மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஆனால் அடிப்படை நோக்கம் என்னவாக இருக்கின்றது? எனக்கு தேவை இருக்கின்றது, நான் கல்வி கற்க வேண்டும் என்றாலே எனக்கு அந்த பணம் முதலில் தேவையாக இருக்கின்றது என்ற பொழுது கல்வியின் அடிப்படை நோக்கம் பணம் சம்பாதிப்பதாகத்தானே இருக்கின்றது. அவற்றை எல்லாம் விட்டுவிடுங்கள். இன்று S R M thamizhperayam SOL THAMIZHA SOL என்ற போட்டியை நடத்தி கொண்டிருக்கின்றது. பரிசு என்ன? பரிசு என்ன? எதற்காக இவர்கள் இவ்வளவு வாதிட்டு கொண்டிருக்கின்றார்கள், இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்? ஒரு லட்சம், எழுபத்தைந்தாயிரம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம், அவையெல்லாம் என்ன? பணம் தானே. இங்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் கல்வி கற்று உழைத்து போராடி பயணம் செய்து என்னோடு சக தோழியாக இன்று என்னை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? அந்த ஒரு லட்சத்திற்காகவும் ஐம்பதாயிரத்திற்காகவும் எழுபத்தைந்தாயிரத்திற்காகவும் தானே வந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு நேர்காணல்கள் இருக்கின்றது. நாளை அந்த நேர்காணல் இருக்கின்றது. அந்த நேர்காணலையும் விட்டுவிட்டு இந்த பரிசிற்காக நான் இங்கு வந்திருக்கின்றேன் என்றால் அடிப்படை நோக்கம் உண்மையாக நிதர்சனமாக சொல்ல வேண்டுமானால் அது பணம் சம்பாதிப்பதாக மட்டும்தானே இருக்கின்றது. இன்று எல்லாருக்கும் தேவையான ஒன்றாக இருப்பது பணம் தான். பணம் பத்தும் செய்யும், பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும் என்ற பழமொழிகளை எல்லாம் நாம் கேட்டிருக்கின்றோம் அல்லவா? எதற்காக? பணம் தான் இன்று எல்லா மக்களுக்கும் அடிப்படையான தேவையாக இருக்கின்றது. கல்வியை பெற வேண்டுமானால் என்றாலே நமக்கு பணம் தேவையாக இருக்கின்றது. அரசாங்கம் பணம் கொடுக்கின்றது, அதை வைத்து மாணவர்கள் படிக்கின்றார்கள் என்று அவர்கள் சொல்லலாம். அரசாங்கம் என்ன கொடுக்கின்றது? பணம் தானே கொடுக்கின்றது, பணம் தானே தேவையாக இருக்கின்றது. கல்வி கற்று முதல் மதிப்பெண் பெற்றால் அரசாங்கத்திடமிருந்து பணம் கிடைக்கும், அதற்காக நான் கல்வி கற்பேன் என்று சொன்னால் இந்த காலத்தில் கல்வியின் அடிப்படை நோக்கம் எதுவாக இருக்கின்றது? பணம் சம்பாதிப்பதாகத்தான் இருக்கின்றது என்று நான் சொல்வேன். பல பாடல்களில் பார்த்திருக்கின்றோம், பணம் தான் முக்கியம் என்ற காலம்தான் இன்றைய காலம். நீங்கள் சொல்லலாம், பழைய இலக்கியங்களை எல்லாம் எடுத்து புரட்டி பார்த்து கல்வி இத்தக இத்தகு சிறப்பு வாய்ந்தது, கல்வி இதனை கற்றுக் கொடுக்கின்றது என்றெல்லாம் சொல்லலாம், பண்பாட்டை வளர்க்கின்றது என்றெல்லாம் சொல்லலாம்.
ஆனால் உண்மையில் கல்வியின் அடிப்படை நோக்கமாக இன்றைய நிலையில் இருப்பது பணம் சம்பாதிப்பதே. கல்விதான் பண்பாட்டை வளர்க்கிறது என்று அழகாக பேசினார்கள் எனது என் எதிர என் எதிரணி தோழி. நான் கூறுகிறேன், அந்த பண்பாட்டை வளர்ப்பதற்கே நான் உங்களுக்கு பணத்தை பரிசாக தருகின்றேன், வந்து பேசுங்கள் என்றுதானே சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சொல்வீர்கள் கல்வி பண்பாட்டை வளர்க்கின்றது என்று? பணத்தை பரிசாக தருகின்றேன் என்று சொல்லி தலைப்புகளை கொடுக்கின்றார்கள். இதையும் தாண்டி நீங்கள் நன்றாக படித்தால் உங்களுக்கு இவ்வளவு ரூபாய் பணம் கொடுக்கின்றோம், நீங்கள் நன்றாக படித்தால் இந்த சலுகையெல்லாம் செய்கின்றோம் என்று சொல்லும் பொழுது மாணவர்களுக்கு படிப்பதற்கு உத்வேகம் வருகிறது. மாணவர்களை படிக்க வைப்பதற்கே பணத்தை மூலதனமாக வைத்துத்தானே அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு வருகின்றது. பணம் தானே கல்வியை பெறுவதற்கான ஒரு வழியாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கையில் எப்படி சொல்லலாம் கல்வி பண்பாட்டைத்தான் வளர்க்கின்றது என்று? கல் இன்றைய காலகட்டத்தில் கல்வியின் அடிப்படை நோக்கம் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே தான் இருக்கின்றது. பண்பாட்டை வளர்க்கிறது என்று சொல்வது எனக்கு புரியவே இல்லை. இந்த காலத்தில் எந்த இடத்தில் எந்த பண்பாடு ஓங்கி இருக்கின்றது என்ற கேள்விதான் எனக்குள் எழுகின்றது என்றே சொல்வேன் நான். அப்படி பண்பாட்டை வளர்ப்பதற்காக சொல்ல வேண்டும் என்ற இடத்திலேயே பணத்தை கொடுத்து, பணத்தை பரிசாக கொடுத்து மாணவர்களை ஊக்குவித்துத்தான் இதனை செய்கின்றார்கள் என்ற பொழுது கல்வி கற்பதன் அடிப்படை நோக்கம் பணம் சம்பாதிப்பதாக மட்டும்தான் இருக்கின்றது என்று கூறி எனது வாதத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.